முல்லைப் பெரியாறு அணைக்கு மாற்றாக புதிய அணையை கேரளா அரசால் கட்ட முடியாது. பேபி அணையை பலப்படுத்த தமிழக முதல்வர் தீவிர நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றார் என பத்திரிகையாளர் சந்திப்பில் தேனி பாராளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன் பேட்டி அளித்துள்ளார்.
மெதுவா மெதுவாக போ, மெதுவா.
அவர் வருவார்ண்ணா வேகமா.
வரட்டும், மெதுவாக நீ போ.
எத்தனை கரெக்டாக இப்போ தான் பாளையம் பைபாஸ் தாண்டுறாரு. ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் ம். பற்றாக்குறை அப்படின்னு சொல்லி நேற்று கூட ஒரு டீம் ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணாங்க.
இல்லை, அதுக்கு தான் நான் வந்து பார்த்தேன். உண்மையிலேயே நல்லா ஹாஸ்பிட்டலு சின்னமனூர் ஜிஹெச்சை வந்து நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க, சுத்தமாக இருக்குது, பாராட்டக்கூடிய விஷயம். இந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுல 2 அசிஸ்டண்ட் தேவைப்படுது, 2 ஸ்வீப்பர் பற்றலைன்ற செய்தியை டாக்டர் சொன்னாங்க. இப்பயே நம்ம மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர்கிட்ட பேசினேன். பேசி உண்மையிலேயே இந்த ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டை நல்லா ரன் பண்ணிக்கிட்டு இருக்காரு அமைச்சர். சொன்ன உடனே சின்னமனூர் ஜிஹெச்சுக்கு அந்த 2 பணியை உடனே போட்டு தர்றேன், நல்ல வழியாக பண்ணி தர்றேன்னு ஒரு உத்தரவாதம் கொடுத்துருக்காரு. உண்மையிலேயே நல்லா போகுது, மக்கள் சந்தோஷமாக இருக்காங்க.
ஆனால் கூடுதல் படுக்கை வசதி உள்ள கட்டடம் எதுவும்?
ஆமாம், ஒரு 3.5 கோடிக்கு புது கட்டடம் ஒன்று வருது நம்ம ஜிஹெச்சுக்கு, நல்லா பின்னாடி வருது. ஒரு 7.5 ஏக்கரில் அருமையான மருத்துவமனை சின்னமனூர் இவ்வளவு வசதியோடு இருக்குன்னு சொன்னால் உண்மையிலேயே நல்ல இடம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தமிழ்நாடு அரசும் மருத்துவமனைக்கு தேவையான கூடுதல் கட்டடத்துக்கு 3.5 கோடி ஒதுக்கி இப்போ கட்ட போகிறாங்க. கேரளா அரசு இல்லை, எந்த அரசு நினைச்சாலும் முல்லை பெரியாறில் புதிய அணை கட்ட முடியாது. உச்சநீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது. நிச்சயமாக தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதி இதை விட மாட்டார். வழக்கை தொடுத்து பேபி டேமை பலப்படுத்துறதுக்கு உண்டான வேலையை நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம் தமிழ்நாடு அரசு. இந்த டேமை வந்து எக்காலத்திலையும் பழுதுபடக்கூடாதுன்னு சொல்லி 5 மாவட்ட விவசாயிகளுடைய நலனை கருதி மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதி அந்த பேபி டேமை பலப்படுத்துறதுக்கு உண்டான வேலையில் இருக்கார். புதிய அணை கேரள அரசால் கட்ட முடியாது.